வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சென்ற வாரத்தில் இப்லீஸின் மூலமாக ஏற்படக்கூடிய அட்டூழியங்களும் அல்லாஹ்வுடைய நேசத்தையும் நெருக்கத்தையும் பெற்ற இறைநேசர்கள் இப்லீஸை எந்த அளவிற்கு இழிவடைய செய்தார்கள் என்பதை பற்றியும் சில விஷயங்களை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தினேன். அதன் தொடர்ச்சியாக இன்று சில செய்திகளை நாம் பார்ப்பது ரொம்ப கட்டாயமான விஷயம். ஏனென்றால் நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஷைத்தானுடைய சேட்டைகள் என்பது இருக்கிறதே, அதிலிருந்து நம் சாகிற வரைக்கும் அவன் நம்முடைய அவனுடைய சேட்டையை நம்ம நிறுத்துவதில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை இப்லீஸை சந்திச்சாங்க. சந்திக்கும் போது மூசா அலைஹிஸ்ஸலாத்தை இப்லீஸ் சொன்னா, நீங்க அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ்ட்ட பேசின ஆள் தானே நீங்க? ஆமா அப்படின்னு. எனக்காக நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா. என்ன ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டாங்க. நானும் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு தானே, ஏதோ அறியாம நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், எனக்காக நீங்க அல்லாட்ட எனக்காக என்ன செய்யுங்க, பேசுங்க, எனக்கும் மன்னிப்பு கிடைப்பதற்காக வேண்டி அல்லாட்ட நீங்க பேசுங்க என்று இப்லீஸ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இது கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷம், அல்லாஹ் இப்லீஸ் திருந்தணும்னு நினைக்கிறானா இல்லையா அப்படின்ட்டு ரெண்டு ரக்காயத்து தொழுதாங்க. தொழுதுட்டு ஒழுவு செய்து தொழுதுட்டு, யா ரப்பி, இறைவா, இப்லீஸ் வந்து உன்னிடத்துல தௌபா செய்யணும்னு ஆசைப்படுறான், அந்த ஒரு வாய்ப்பை நீ கொடு அப்படின்னு சொல்லி அல்லாட்ட பிரார்த்தனை செய்தான். அப்போ அல்லாஹ் சொன்னா, மூசா அவர்களே, நீங்க கேட்டா நம்ம கொடுத்துட்றோம், நீங்க கேட்குற கேள்விக்கு பதில் தந்துடுறோம், அவனுக்கு அவனுக்கு தௌபா கொடுக்கணுங்கிறீங்களா, அவன் மன்னிப்பு கொடுத்துருவோம். ஆனா நான் ஒன்று சொல்றேன், அதை செய்ய சொல்லுங்க, அதை செய்தால் நம்ம அவனுக்கு மன்னிப்பு கொடுத்தோம். பிரச்சனையே எதுலேருந்து ஆரம்பிச்சதுன்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜ்ஜா செய்ய மாட்டேன்னு சொன்னதுனால தான் பிரச்சனையே ஏற்பட்டது. அதனால இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இல்லை, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நினைவு இடம் இருக்குல்ல, அவனுடைய மன்னரை, அதற்கு சுஜூத் செய்ய சொல்லுங்க, நாம அவனை மன்னிச்சிடும், பிரச்சனை அதானே அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு கோபம் வந்துச்சு. ஏற்கனவே அவன் பெருமை பிடிச்சவன் தானே, நல்லாவே சொல்றானே, அவன் பெருமை அடித்தான். பெருமை அடிக்கிறவங்களுக்கு போய் மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்கள வந்து பேசும்போது அவன் பெருமை கூட தான் செய்யும். உடனே அவன் சொன்னான், உயிருள்ள ஆளுக்கே நான் சுஜூ செய்ய மாட்டேன்னா, இறந்த மன்னரைக்கா நான் செய்வேன் அப்படின்னா. அதுதான் அல்லாஹ் சொன்னான், நபி அவன் செய்ய மாட்டான், நீங்கள் சொன்னாலும் இதை செய்ய மாட்டான், நீங்கள் சொன்னதுக்காக நான் உங்களுக்கு பேச சொல்கிறேன்னு சொன்னான். ஆக அது முடித்த பிறகு இப்லீஸு சொன்னானா, எனக்காக நீங்கள் அல்லாட்ட போய் பேசியிருக்கீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு ஒரு மூணு ஒரு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சில எச்சரிக்கைகள் செய்தான். உங்களுக்கு நான் ஒரு மூணு முக்கியமான அட்வைஸ் பண்ணுறேன், ஏன்னா நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அல்லாட்ட எனக்காக பேசியிருக்கீங்களா, அதுக்காக நான் ஒரு ஹெல்ப் பண்ணணும் உங்களுக்கு. மூணு இடத்தில் என்னை என் சேட்டையை விளங்கிக் கொள்ளுங்கள். என்னுடைய சேட்டை எதில் இருக்குன்னு விளங்கிக்கங்க. மூணு இடத்துல. ஒன்றாவது, நீங்கள் கோபப்படுற நேரத்தில் விளங்கிக்கங்க, நான் அங்கே வந்துட்டேன்னு விளங்கிக்கங்க. ஏன்னா உங்களுடைய இரத்த நாணங்களில் நாங்கள் ஊடுருவிட்டேன், என் வேலை ஆரம்பமாயிடுச்சு அப்படிங்கிறது எப்போ விளங்கிக்கிங்க? நீங்கள் டென்ஷனாக இருக்கும்போது விளங்கிக்கிங்க, என்ன நினைக்கிங்க நான் வந்துட்டேன்னு சொல்லி. அதே மாதிரி போர்க்களத்தில் நிற்கும் போது என்ன நீங்கள் விளங்கிக்கங்க, நாங்கள் வந்துடுவேன். அங்கே வந்து என்ன செய்வேன், போராளி இருக்கான்ல, இஸ்லாமிய போராளி, அவருடைய மனசில் வந்து எப்பா உன் குடும்பம் இருக்குது, உன் வீடு வாசல் இருக்குது, சொத்து பத்து இருக்குது, வாழ வேண்டிய வயசு, நீலாம் எதுக்கு போறதுக்கு போகிறேன்னு சொல்லி இந்த போர்க்களத்தில் குடும்ப ஆசையும் பணத்தாசையும் அவனை ஆசையை காட்டி எதிரிகளை நோக்கி வீர வயசத்தோடு போர் செய்யாமல் வீட்டை பார்த்து ஓட வைப்பேன். ஆக போர்க்களத்திலையும் என்னை நினச்சிக்கோங்க, நாங்கள் வந்துடுவோம். மூணாவது, அந்நிய பொம்பளைகளோடு தனியாக இருக்கும்போது விளங்கிங்க, நாங்கள் இருக்கேன்னு விளங்கிங்க. அந்நிய பொம்பளைகளோடு தனியாக இருக்கும்போது நாங்கள் என்ன செய்யிருக்கேன், நாங்கள் வந்துடுவேங்கிறத விளங்கிங்க. நான் வந்து என்ன செய்வேன், உங்களுக்கு தூதுவாக அவள் மனசில் போடுவேன், அவளுக்கு தூதுவாக அவளை உங்க உங்கள் மனசில் நான் நினச்சிவேன், கெட்ட எண்ணத்தை போடுவேன். அவங்க ரெண்டு பேரும் நான் என்ன செய்வேன், லிங்க் பண்ணி விட்டுருவேன், ரெண்டு பேருக்கு நான் தூதுவனாக செயல்படுவேன். ஆக அந்நிய பெண்ணோடு இருக்கிற நேரத்திலையும் என்னை விளங்கிக் கொள்ளுங்கள், என் சேட்டை அங்கே இருக்கும் என்பதை என் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லியதாக வரலாற்றில் எழுதி காட்டுவான். அது மாதிரி அறிஞர் வஹபு பின் முனப்பஹர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே நிறைய நல்லடியார்கள் வாழ்ந்தாங்க. இஸ்ரே பனு இஸ்ராயல் சொன்னாலே மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம், அவங்க அட்டகாசம் பண்ணாலும் அதில் எத்தனையோ சீதேவிகள் இருந்தாங்க, எத்தனையோ நாதாக்கள் எல்லாம் இஸ்ரவேலர்கள் வணி வணக்கசாலிகள் இருந்தாங்க. அதில் ஒரு ஒரு இபாதத் வணக்கம் செய்யக்கூடிய ஒரு தவசீலர், அவருடைய தவத்தை பார்த்து சைத்தானுக்கே ரொம்ப மனசு நொந்து போயிட்டான். அவர் எப்படியாவது கெடுக்கணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணான், முடியல. ஒரு நாள் அதுக்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டே இருந்தான். இவர் எப்படியாவது இவருடைய வணக்கத்தை தவத்தை கலைக்கணும், இவரை கெடுக்கணுங்கிறதுக்காக ஒரு நாள் இந்த தவசீலர் வெளியே கிளம்பி போகும்போது பின்னாலே அவன் பின்னால் போனான். போய் அவரை பற்றி அவர் என்ன செய்தான்னா, ஆசை காட்டி, பொம்பளை ஆசை காட்டி அவருடைய மனசை கெடுக்க பார்த்தான், முடியல. அதே மாதிரி கோபத்தை டென்ஷன் எல்லாம் நிறைய போட்டான். அதுலேயும் ஏதாவது ஒரு கோபத்தில் ஏதாவது பண்ணிடுவான்னு பார்த்தா அதுலேயும் அவனால் முடியல. அதுக்கு பிறகு என்ன செய்தான் அப்படின்னு சொன்னால், பயத்தை உண்டாக்குற மாதிரி என்ன செய்தான், பெரிய பெரிய பாறைகள்லாம் தூக்கி தலையில கொண்டு போடுற போட்டான். அது அந்த பாறை வர்ற நேரத்தில் இவங்க அல்லாவை திக்ரு செய்வாங்களா, அப்படி பாறை அப்படி தானாக போயிடும். இந்த மாதிரி பயத்தின் மூலமாக உண்டாக்குனான். சிங்க உருவத்தில், மிருக உருவத்தில், புலி உருவத்தில், இதை மாதிரி வந்து பயம் உண்டாக்கி பயத்தின் மூலமாக அவரை கெடுக்கலாம் பார்த்தான். அது ஒன்றும் நடக்கலை. கடைசியில் என்ன செய்தான், இவர் தொழுவும் போது தொழுக நேரத்தில் வந்துக்கிட்டு அப்படியே என்ன செய்தானா, பாம்பு மாதிரி காலில் வந்து ஊர்ந்து சேர்ற மாதிரி சேட்டை பண்ணான். அப்படியே உடம்பு முள்ள அந்த பாம்பு மேலே போய் போய் சுற்றி தலை வரைக்கும் அந்த சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தான். அதுலேயும் அவர் அசரவே இல்லை. அதுக்கு பிறகு என்ன பண்ணான்னா, அந்த பாம்பு அவர் சுஜூ செய்கிற இடத்துல நேராக அப்படியே வாயை பழந்து நிற்கிற மாதிரி உருவத்தை காட்டினான். இவர் சுஜூது செய்யும்போது அப்படியே வாய் அவர் தலை அந்த பாம்பு வாயில போகிற மாதிரி வாயை பொளந்துட்டு மலை பாம்பு மாதிரி பா வாயை பொளந்துட்டு சுஜூது இடத்துல கிடந்தான். அதையும் அசால்ட்டாக தள்ளி விட்டுட்டு அவர் போய் சுஜூ செய்ய ஆரம்பிச்சார். கடைசியில் அவனால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த நேரத்தில் தான் என்ன செய்தான், இவர்கிட்ட இருந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலன்னா அவங்க தொழுது முடிச்சிட்டாங்க. தொழுது முடித்தவொன்னு அவன் சொன்னான், நான் உங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் பண்ணேன், பயத்தின் மூலமாக, கெட்ட ஆசை மூலமாக, மிருகத்தின் மூலமாக, பாம்பு மூலமாக எவ்வளோ உங்களை கெடுக்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணேன். ஆனால் ஒன்று அவங்களால முடியும், என்னால் முடியலை. உங்களோடு நான் ஃப்ரெண்டாக இருக்கலான்னு பார்க்குறேன்னா, உங்களோடு நான் நேச நண்பனாக இருக்கலாம்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா. அப்போ அவங்க சொன்னாங்க, நீ என்னைய பயம் உண்டாக்குனிய, அப்பவுமே நான் உன்னை நண்பனாக ஆக்கியிருந்தா கூட குறை குறைஞ்சிருக்கும். நீ பயம் உண்டாக்குற நேரத்திலேயே நான் உன்னை நான் கண்டுக்கறல, நீ என்கிட்ட சமாதானம் ஆயிட்ட, இப்போ உன்னுடைய நட்பு எனக்கு தேவையில்லை, உன்னுடைய நட்பு எனக்கு என்ன செய்யலை தேவையில்லை அப்படின்ட்டாங்க. அப்போ அவன் சொன்னான், நீங்கள் ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன், எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை நான் உன்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு அப்படின்னு. இல்லை, உங்கள் வபாத்துக்கு பிறகு உங்கள் குடும்பத்தினர்கள் நிலையை பற்றி கேளுங்கன்னு. அவங்களுக்கு முந்தி நானே போய் சேர்ந்துருவேன், அவங்க பின்னால் எனக்கு பின்னால் உள்ள அவங்கள பற்றி எனக்கு என்ன தேவை, நான் இருந்தாலும் நான் அவங்க முந்தி நானே இறந்துருவேன், அதனால என் குடும்பத்தில் உள்ளவங்க நான் இறந்த பிறகு அவங்களுக்கு என்ன நிலைங்கிறத பற்றி நான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டான். கடைசியில் சொன்னா அவங்களே கேட்டாங்க, ஆதமுடைய பிள்ளைகளை நீ என்ன விஷயத்தை காட்டி கெடுப்பேன்னு கேட்டான். இப்போ அவன் சொன்னா, ஆதமுடைய பிள்ளைகளை வந்து நான் வழி கெடுக்கிறது மூணு விஷயத்தை கொண்டு தான். ஒன்றாவது கஞ்சத்தனம், ரெண்டாவது போதை, மூணாவது வேகம், கோபம். கஞ்சத்தனம் வந்து என்ன செய்வது, இந்த மூணு விஷயத்தை விட தான் ஒரு மனிதனை நான் கஞ்சனாக, கஞ்சத்தனத்தை எப்படின்னா அவன்கிட்ட இருக்கிற பணத்தை கம்மியாக அவன் மனசுல போடுவேன். எத்தனை லட்சம் வச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ கோடி வச்சிருந்தாலும் நம்மகிட்ட எங்கே பணம் இருக்குது, கொஞ்சம் தானே இருக்குது அப்படின்னு அவன் அதை கம்மியாக காட்டுவான். கம்மியாக காட்டினதுனால அவன் என்ன செய்வான்னா அல்லாஹ்வுடைய கணக்குகளை எதுவுமே கொடுக்க மாட்டான், அல்லாஹ்வுடைய கடமைகள் எதுவுமே அவன் செய்ய மாட்டான். சக்காத்து கொடுக்க மாட்டான், தர்மம் செய்ய மாட்டான், குடும்பத்தை கவனிக்க மாட்டான். அவன்கிட்ட இருக்கிற பணத்தை ஃபுல்லாக என்ன செய்வேன், அவன் கஞ்சத்தனத்தை காட்டிடுவான், அவன்கிட்ட உள்ளதை கம்மியாக காட்டுவேன். மக்கள்கிட்ட உள்ள பணத்தின் மீது அவன் ஆசைப்படுவான். ஆக அல்லாஹ்வுடைய கடமையில் அவன் குறை செய்து அதனால அவன் அழிக்க அவன் அழிஞ்சிருவான். அதில் ரெண்டாவது நான் என்ன செய்வேன்னா போதை கொண்டு கெடுப்பேன். போதைக்கு ஒருத்தனை அடிமையாக்கிட்டேன்னு வைங்க, அவன் எனக்கு சின்ன பிள்ளை மாதிரி, பந்து மாதிரி. சின்ன பிள்ளைங்க இப்படி பந்தை இஷ்டத்துக்கு அடித்து விளையாடுமா இல்லையா, அதே மாதிரி போதைக்கு அவனை அடிமையாக்கிட்டு இஷ்டத்துக்கு நான் என்ன செய்வேன், அவனை இது பண்ணுவேன். அதே மாதிரி கோபம், கோபம் ஒரு மனுஷனுக்கு இருக்குதுன்னு சொன்னா அந்த ஆள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இறந்த ஆளையே உயிர்ப்பிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட பவர் இருந்தாலும் சரி, கோபம் ஒரே விஷயத்தை வச்சு அவருடைய அத்தனையும் நான் ஓடிச்சிருவேன். நீங்க பாருங்க, கோபத்தினாலதான் தலாக்கு ஏற்படுது, கோபத்தினாலதான் கொலை ஏற்படுது, கோபத்தினால தான் எவ்வளோ குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுது. ஆக ஊரு ரெண்டு படுறதும், ஒரு குடும்பம் ரெண்டு படுறதும், கொலை உள்றதும், கலவரம் வர்றதும் எல்லாத்துக்குமே எதாவது தான் இருக்கு, கோபத்துல தான் ஏதாவது காரணமா இருக்கு. அதனாலதான் கோபத்தை உள்ளவர் ஒரு பெரிய ஏன்னா மையத்தையே அயாத்தாக்குற அளவுக்கு பவர் உள்ளவராக இருந்தாலும் சரிதான், அவர்கிட்ட உள்ள அந்த மைனஸை வச்சு நான் அவளுடைய அத்தனையுடைய நன்மையை உடைச்சிருவேன், இடிச்சு தள்ளிடுவேன்னா. ஆக இந்த மூணு விஷயங்கள் வந்து ஷைத்தான் வந்து யாருக்கு சொல்லிட்டு போனான்னு சொன்னா அந்த இஸ்ரவேலருடைய சமுதாயத்தை சார்ந்த அந்த இவர் ஒரு இறைநேசர். அதே மாதிரி இன்னொரு இறைநேசர் என்ன செய்தாங்களாம், இஸ்ரவேலர் காலத்துல தவம் செய்துட்டு இருக்கும்போது கதவை பூட்டிட்டு தவம் செய்துட்டு இருக்கும்போது கதவை தட்டினானா, யாருப்பா இது? நான் ஒரு வழிபோக்கர் வந்திருக்கேன், ஒரு மிஸ்கின் வந்திருக்கேன், கொஞ்சம் கதவை திறங்க, எனக்கு பாதுகாப்பு இல்லை, நான் கொஞ்சம் நைட் தங்கிட்டு போல பார்க்குறேன், எனக்கு நைட் நேரமாக இருக்குது, உயிரினங்கள் என்னுடைய பயத்தினால நான் உங்களுக்கு கதவை தட்டுறேன், ஊர் பக்கத்தில் தான் இருக்கு, நீ பக்கத்தில் போகணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா நல்லடியார்களுக்கு தெரியும் யார், ஏன்னா அவ்வளோ பெரிய கழுகு இருக்க, கழுகு ராஜாளி பறவை கழுகுலாம் தன்னுடைய குஞ்சுக்கு எங்கேயாவது ஆபத்துன்னா அதோடைய மூக்கில் வேக்க ஆரம்பிச்சிருமா. கண்ணுக்கு தெரியாத இடத்துல எப்படி ராஜாளி பறவைகளுக்கு அவ்வளோ பெரிய மோப்ப சக்தி எல்லாம் கொடுத்துருக்கான். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஆளுக்கு இறை இறைவனோடு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு கெட்டவன் யாருன்னு மோப்பம் பிடிக்க முடியாதா? அது ஒரு பெரிய விஷயமா? நாய் எவ்வளோ தூரத்தில் போய் திருடனை கவி தூக்கிட்டு வந்துருதா இல்லையாங்க? அப்போ நாய்க்கு அல்லாஹ் அவ்வளோ மோப்ப சக்தி கொடுக்கும்போது அல்லாவுடைய ஞானிகளுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டானா இந்த மோப்ப சக்தியை? கடைசியில் தட்டினவன் பக்கத்தில் தானே ஊர் இருக்கு, இங்கே என்ன வேலை அப்படின்னு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தான். ரெண்டா கொஞ்ச நேரம் எங்கே கதவை தட்டினான். யாரப்பா இது? நான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கேன் அப்படின்னா. முதல்ல என்ன சொன்னா? மிஸ்கின் வந்திருக்கேன்னு சொன்னானா இல்லையா? ரெண்டா வந்திருக்கேன், ஈசா வந்திருக்கேன். ஆனா அவர் யாருன்னா கிறிஸ்துவ பாதிரி. அவர் தவம் பண்ணிட்டு இருக்காரா இல்லையா? அவர் யாரு? அந்த காலத்துல ரசூலுல்லாவுடைய காலத்துக்கு முந்தி கிறிஸ்துவ பாதிரிகள் எல்லாம் அவங்களாம் வலிமார்கள் தானங்க. ரசூலுல்லாவுக்கு முன்னால் உள்ளவங்க அவங்களாம் வணி வணக்க சீலர்கள் தானே, அவங்க தான் நீ மூமின்கள் தானே. நான் ஈசா வந்திருக்கேன். உடனே அவர் பாஞ்சு கதவை திறந்துட முடியுமா அப்படின்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, நமக்கு சந்திப்பு இனி மறுமையிலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அதனால நாங்கள் மறுமையில பார்த்துக்கிறோம் அவரை, நீ ஈசாவா இருந்தாலும் எங்களுக்கு இதுக்கு தேவையில்லை அப்படின்ட்டார் அவர். எவ்வளோ உஷாரா எவ்வளோ எவ்வளோ உஷாரான ஆள் பாருங்க. ஈசாவா இருந்தாலும் உங்களுக்கு நம்ம சந்திக்க வேண்டிய தேவையில்லை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, நீங்கள் ஈசா இருந்தாலும் உங்களை சந்திக்க வேண்டிய தேவை இப்போ இல்லை, மறுமையில சந்திச்சு விடுவோன்ட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தான். ரெண்டாவது கொஞ்ச நேரம் கதவு தட்டு, யாரப்பா அது? நான் தான் இப்லீஸ் அப்படின்னு. அப்பதான் உண்மையை சொன்னான், நான் தான் இப்லீஸ் வந்திருக்கேன், கதவு திறங்க. திறக்க மாட்டேன்னு. அல்லாஹ்வின் சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு கேடு செய்யறதுக்காக உங்களுக்கு இடைஞ்செல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ண உடனே கதவை திறந்தான். உட்காந்துட்டு இருக்கும்போது ஏன்னா அப்போ அவன் என்ன செய்தான், அவங்களோட உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் என்கிட்ட சில கேள்விகள் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறேன்னா அவன் எந்த கேள்வியும் நான் கேட்க தேவையில்லைன்னு. அப்போ தான் என்ன செய்தான், முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஆதமுடைய பிள்ளைகளை நீ கெடுக்கிறது எந்த வகையில் நீ கெடுப்ப அப்படின்னு சொல்லும்போது மேலே நான் சொன்னேன்ல அந்த மூணு விஷயத்தையும் சொல்லிக்காட்டு. கோபம், கஞ்சத்தனம், இந்த மாதிரி மூணு விஷயத்தை சொன்னானா இல்லையா? ஆக இந்த மூணு விஷயத்தையும் யார் கோபத்தை அடக்கியவர்கள், கொடை வள்ளலாக இருந்தவர்கள். அதான் ரசூலா சொன்னாங்க, மா ஜபல் அல்லாஹ் வலியன் இல்ல அல சகா, இறை நேசர்கள் எல்லாம் பிறவிலேயே கொடை கொடுப்பவர்கள். கஞ்சத்தனம் யார்கிட்ட இருக்காது, இறை நேசர்கள்ட்ட கஞ்சத்தனம் இருக்காது. கஞ்சத்தனங்கிறது யாருடைய குணம்னா சைத்தானுடைய குணம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதாவது நான் சென்ற வாரம் அப்துல் வஹாப் ஷாரானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அப்துல் வஹாப் ஷாரானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து ஷைத்தானை எந்த அளவுக்கு அவர்கள் அடக்கி இருக்கிறார்கள் என்பதை சொல்லி காட்டினேன். அதில் ஒரே ஒரு செய்தியை சொல்ல மறந்துட்டேன். அவங்க சொல்லுவாங்க, என் வீட்டில் ஒரு பொம்பளை இருந்துச்சு, அது ஜின்னு, பெண் ஜின்னு. அது யார்? அப்துல் வஹாப் ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் ஒரு பெண் ஜின்னு இருந்தது. எந்த அளவுக்கு அது பவர்ஃபுல்லான ஜின்னுன்னு சொன்னால், அது என் பக்கத்தில் வந்தவொடனே என் உடம்புல முடியெல்லாம் எஞ்சி நிற்க ஆரம்பிச்சிடும். பயத்தில் என் பக்கத்தில் வந்தவனையே எஞ்சி நிற்க ஆரம்பிச்சிடும். நான் உடனே அல்லாஹ்வை திக்ர் செய்ய ஆரம்பிச்சிருவேன். அந்த நேரத்தில் அது என்னை விட்டு விலகி போயிடும். நான் பள்ளிவாசலுக்கு போகும்போது இருட்டான நேரத்தில் நின்று கிராஸ் பண்ணி நின்றுக்கிட்டு இருக்கோம். இருட்டான நேரத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். நான் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு அதன் மீது ஒரு பயம் ஏற்படாது. மனிதர்களுக்கு ஜின்னு என்றாலே ஒரு பயம்தான், ஆனால் எனக்கு அதன் மீது பயம் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு சொல்லுவாங்க, நான் ஜின்களை பற்றிய அனுபவத்தை எதுக்கு நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால், சும்மா ஏதோ கதை சொல்றதுக்காக நான் சொல்லலை. அதாவது அல்லாஹு தா அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு இரவு பகல்ல சில விஷயங்களை ஓத சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் ஓதுகிற நேரத்தினால் அதை ஓதுகிறவர்களுக்கு சைத்தானின் மூலமாக எந்த விதமான தீங்கிலையும் அவங்களுக்கு அகப்பட மாட்டாங்க என்பதற்காக நான் இதை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன்னு சொல்லி காட்டுவோம். ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, நாயகமே, இந்த உம்மத்துமார்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு இது கிடைக்கணும், என் உம்மத்துக்கு கிடைச்சிருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்ட ஏதாவது சிறப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா கேட்கப்பட்டது. உடனே சொன்னாங்க, ஆமா, என் உம்மத்துமார்களுக்கு இது கிடைச்சிருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது உண்டு. அது என்ன அப்படின்னா, பக்கராவுடைய கடைசி ஆயத்துக்கு, ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி நல்லா சொல்றானே இல்லையா, பக்கராவுடைய கடைசி ரெண்டு ஆயத்துக்கு. இந்த ஆயத்து வந்து என் உம்மத்துக்கு கிடைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்யறேன், ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே சொல்லி ரசூல்லா சொன்னாங்க, ஏன் ஆசைப்படுறேன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஏன் அப்படி ஒரு ஆசை எனக்கு எனக்கு இந்த ரெண்டு ஆயத்தின் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி காரணம், ஏன்னா வானம் பூமியை படைக்கிறதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய சொல்ல என்ன சொன்னாங்க, வானம் பூமியை படைக்கிறதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய அல்லாஹு தாலா அந்த பக்கராவுடைய கடைசி ஆயத்து ரெண்டு ஆயத்து யார் வீட்டில் ஓதப்படுதோ அந்த வீட்டுக்கு மூணு நாள் ஷைத்தான் தலை வச்சு கூட என்ன செய்ய முடியாது, பழக்க முடியாது, உள்ள நுழைய முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை அல்ல அந்த தீர்மானத்தை எத்தனை வருஷத்துக்கு முந்தைய எழுதிட்டான், வானம் பூமி படைக்கிறதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய அல்லாஹ் எழுதிட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அதனால தான் நான் என்ன செய்யறேன், இதான் இது பண்றேன். அதே மாதிரி நீங்க பாருங்க, அதாவது இன்னைக்கு ஆள் கடத்துற மாதிரி அந்த காலத்துல ஜின்கள் ஆளை கடத்துவாங்க. ஜின்கள் ஆள்களை கடத்தக்கூடிய ஒரு காலமெல்லாம் ஒரு காலத்துல இருந்தது. அல்லாமா அபுல் கைஸ் நக்காஷி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, இது ஆயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வாழ்ந்தவங்க. இன்னைக்கு ஆயிரத்தி நானூறை தாண்டி போயிருச்சு. நம்மளோட ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்த ஒரு பெரிய மாமேதை அபுல் கைஸ் நக்காஷி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவங்கள்ட்ட ஒரு மனிதர் சொன்னாரு, என் பெட்ல படுத்திருந்த பொஞ்சாதி திடீர்னு காணையிலன்னு. இன்னைக்கு காணையிலன்னா வேற அர்த்தம், போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும், எங்கிருந்து ஓடி போயிட்டாளா அப்படின்னு. அந்த காலத்துல ஜின்களால் கடத்தப்படும். என் மனைவியை திடீர்னு பெட்ல காணையில அப்படின்னு வந்து சொன்னார். சொன்ன உடனே, ஏன்னா போலீஸுக்காரர்களுக்கு ஒரு லிஸ்ட் தெரியும், உனக்கு காணையிலன்னா எவன் எடுத்திருப்பான், ஏன்னா அவங்க அதிலே இருக்காங்க, இந்த திருடன் யாரு அப்படின்னு உடனே அதை க கெச்சு போட்டு தூக்கிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஜின்கள் ஷைத்தான்களுடைய சேட்டை இறைநேசர்கள் கெச்சு போட்டு தூக்கிடுவாங்க. அப்போ உடனே அவங்க பார்த்தவொடனே என்ன செய்யிட்டாங்க, விளங்கிட்டாங்க, இது யாருடைய சேட்டைன்னு சொல்லிட்டு உடனே இன்னைக்கு நிறைய பேர் பேய விரட்டேன் பேய விரட்டேன் கிடைச்சு அவனுக்கு பேய் பிடிச்சி போகிறது. நிறைய பேர் பேய் விரட்டுறேன் பேய் விரட்டன் போகிறவங்க நிறைய பேருக்கு அவனுக்கு பேய் பிடிச்சி போயிடும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரு ஆள் சொன்னார், திருச்செந்தூரில் ஒரு ஆள் சோமு இல்லை, சோமு இல்லைன்னு ஒரு ஆளுக்கு ஒரு பொம்பளை சும்மா இருந்துட்டு போக வேண்டியதானே, நான் ஓதி ஊதுறேன்னு அவ ஊத கடைசியில் அவளும் ஆட ஆரம்பிச்சுட்டான் அந்த பொம்பளை. ஓதி ஊத போய் அதுக்குன்னு ஒரு எல்லாரும் அதை செய்ய முடியுமா? அதுக்குண்டான பாதுகாப்புகள் எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜின்கள்கிட்ட பேச போகும்போது உள்ள இப்னு மசூத் எல்லாம் கூட்டு போகும்போது ஒரு பெரிய கோடு கிழிச்சாங்க. இந்த கோட்டை தாண்டி நீ வெளியே வரக்கூடாதுன்னா என்ன சொன்னாங்க? காட்டுல கூட்டு போனாங்களா இல்லையா? ஒரு கோடை கிழிச்சாங்க. இந்த கோட்டை தாண்டி நீ வந்து வெளியே வந்தா நீ உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இந்த கோட்டை தாண்டி என்ன செய்ய, நீ நான் வர்ற வரைக்கும் நான் வர்ற வரைக்கும் அந்த இடத்த விட்டு நீ நகலக்கூடாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? அப்ப அதுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு. அதனாலதான் ஷேக் அபுல் நக்காஸ் அபுல் கைஸ் நக்காஷ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. ஏன்னா அவங்கள பார்த்து ஒரு கடிதம் எழுதி சொன்னாங்க. ஒரு கடிதம் எழுதுனாங்க, ஒரு பேப்பர்ல எழுதி இந்த கடிதத்தை கொண்டு போய் தூனிசுல் அத்தீகா, தூனிசுங்கிறது ஒரு ஊர், அந்த தூனிசுக்கு அத்தீகா என்ற ஊருக்கு போ, அந்த இடத்துல கொண்டு போய் மூணுல ரெண்டு பகுதி, அதாவது மூணுல ஒரு பகுதி சுமார் பன்னெண்டு மணிக்கு, சுமார் பன்னிரெண்டு மணிக்கு நீ போய் அந்த தூனிசுன் அத்தீகா இந்த நகர்ல போய் அந்த இடத்துல நில்லு, நிற்கும் பொழுது உன் நோக்கம் அங்கே நிறைவேறிடும்னு சொன்னாங்க. அது மாதிரி அங்கே நிற்கும் பொழுது கரெக்டாக அந்த பக்கத்தில் வந்து அங்கே உட்கார்ந்துட்டு இருந்தார். கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி இருக்கும்போது ஒரு கூட்டம். அந்த கூட்டம் எப்படின்னு சொன்னால் கண்ணுக்கு தெரியாம கொஞ்சம் ஆவி மாதிரி வருது. ரூஹானின்னு சொல்லுவோமா இல்லையா, ஆவி மாதிரி, மேகம் மாதிரி. ஆக ஒரு ஆவி மாதிரி ஒரு கூட்டம் அந்த இடத்துல கிடக்குது. பார்க்கும்போது அந்த கூட்டத்தினுடைய அது ஜின்கள். அது அவ்வளோ அரசரை பார்த்தார். பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த கடிதத்தை கையில் கொடுத்தார். சம்அன் ஒத்தா, நீ சொன்னதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் சொன்னார். சொல்லிட்டு அந்த அந்த ஜின்கள் அந்த எந்த பெண்ணை கடத்தப்பட்டதோ அந்த பெண்ணை கொண்டு வர சொல்லி இந்த பெண்ணை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டார். போட்டுட்டு சொன்னாரு, எங்களுடைய சலாமை உங்கள் குருநாதருக்கு எத்தி வைத்து விடுங்கள் அந்த மன்னர் சொன்னாராம். ஜின்களுடைய அரசர் என்ன சொன்னாரா? எங்களுடைய அர சலாமை உங்களுடைய அரசருக்கு நீங்க எத்தி வைத்து விடுங்கள் என்று அவர் சொன்னதாக சொல்லி காட்டுவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனையோ இறைநேசர்கள் வந்து ஜின்களை அடக்கி ஆண்டிருக்கிறார்கள். ஜின்கள்கிட்ட ஓதி கொடுத்தவங்களும் இருக்காங்க. எத்தனையோ பேர்கள் வந்து, ஏன்னா ஜின்கள் இருக்கிறத அவங்களும் முஸ்லீமாக ஆலிமாக சாலிகானவர்களாக எத்தனை பேர், அதாவது யஹ்யபுனு முஹம்மதுல் முனாவி ரஹமத்துல்லாஹி அலை, யஹ்யபுனு முஹம்மதுல் முனாவி, நான் கரெக்டா பேர் சொல்றேன், ஹிஜ்ரி எட்நூத்தி எழுவத்தி ஒண்ணுல வாழ்ந்தவர் இவர். இந்த மேதை, இந்த ஞானி எத்தனை எந்த வருஷத்துல? இன்னைக்கெல்லாம் போலிகள் கிடையாது, ஒரிஜினலாக ஷைத்தானை சிறை பிடித்தவர்களா இருக்கிறாங்க. எட்நூத்தி எழுவத்தி ஒண்ணுல வாழ்ந்த யஹ்யபுனு முஹம்மதுல் முனாவி ஹத்தாதி ஷாஃபி ரஹமத்துல்லா, ஷாஃபி மதஹபுடைய மதஹபை சார்ந்தவர். இவரும் இவருடைய தந்தை, இவருடைய ஆசான் வலியுல் இராக், இவருடைய குரு, ரெண்டு பேருமே ஜின்களுக்கு பாடம் நடத்திடுவாங்களாம். எந்த அளவுன்னு சொன்னா, இவங்க இவங்க வீட்டுல வந்து ஜின் ஒரு பெரிய முற்றம், பெரிய ஹால் இருக்கும்ல, எல்லா வீட்லயும் ஒரு ஹால் இருக்கும்லங்க, அந்த மாதிரி ஹாலில் வந்து திடீர்னு ஜின்கள் கூடுவாங்களாம். பாடம் நடக்குமா ஒரு இரவு நேரத்துல. சொல்ல போனால் வருஷத்துல ஒரு விருந்தே போடுவாராம் ஜின்களுக்கு. அவர் பெரிய கரும்பு தோட்டம் வச்சிருந்தார். அதுக்குள்ள சாகுபடி அத்தனையும் அறுத்து அந்த ரூம்ல அடைத்து வைக்கப்படுமா. நைட்ல பார்த்தா காணா போயிடும். வருஷத்துக்கு ஒரு நாள் ஜின்களுக்கு என்ன செய்வாரு? விருந்து கொடுப்பாரு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க கேட்குற கேள்வி, ஒரு பா ஒரு கிளாஸ் நடந்தா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, ஒரு பா பதில் சொல்லப்படும், ஒருத்தருக்கு ஒருத்தர் கேள்வி கேட்பாங்க, ஒரே சவுண்ட் இருக்குமா இல்லையா? அந்த வீட்டில் நைட்டு முள்ள சின்ன பையன்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் அங்கே பேசுற பேச்சு கேட்குமா. இந்த ஜின்கள் பேசுற பேச்சு வந்து சஸ்பென்ஸாலாம் இருக்காது. அங்கே உரையாடல் வந்து சின்ன பிள்ளையில இருந்து எல்லாத்துக்குமே அது தெளிவாக கேட்கும். அதே மாதிரி இன்னொரு இறைநேசருடைய வாழ்க்கையை பார்த்தேன். ஷைத்தான் அவரை கெடுக்க வந்தானா, அவன் பிடிச்சி என் தோட்டத்துல நான் ஒரு மரம் நட்டுறேன், அதுக்கு நீ தண்ணி ஊத்தல, நீ நீ கடைசி வரைக்கும் நீ தண்ணி தமிழ ஊத்தணும் வேலைக்காரன்னு சொல்லி அந்த ஷைத்தானை அவன் வீட்டுக்கு தோட்டக்காரனாக வீ தண்ணி ஊத்துறவனாக அந்த இறைநேசர் ஆக்கி கொண்டார். ஏன்னா அந்த அந்த செய்தியை பக்க போட்டு எழுதி வச்சிருக்கேன், என் பேர் எவரு, எந்த நூற்றாண்டுல வாழ்ந்தவரன். இப்படியெல்லாம் ஷைத்தான் இன்னைக்கு நம்மளை அடிமையாக்கிட்டான். ஷைத்தானை வேலைக்காரனாக தோட்டக்காரன் ஆக்குற அளவுக்கு இறைநேசர்களுக்கு அல்லாஹ் அப்படி இப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜின்களை அடக்கி ஆண்டார்களோ, ஆக ஒரு மனிதன் அல்லாஹ்வே அல்லாஹ்வை மட்டும் பயப்படுகிற பொழுது, அல்லாஹ்வுக்கா தன்னை அர்ப்பணிக்கிற பொழுது அத்தனையும் அவங்களுக்கு ஒரு சாதாரண விஷயமாக ஆகிவிடுகிறது என்பதைத்தான் இஸ்லாமிய வரலாறுகள் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்காகவே அர்ப்பணித்து அல்லாஹ்வுடைய பயத்தோடு வாழ்ந்து நம்மை கண்டு மற்றவங்கெல்லாம் பயப்படுற அளவுக்கு அல்லாஹ் ஆக்குவானாக. இன்னைக்கு அல்லாஹ்வை பயப்படாத காரணத்தினால்தான் உலகத்தில் எல்லாத்தையும் கண்டு பயப்படுறோம். ஏன்? பெத்த பிள்ளைக்கே நிறைய பேர் பயப்படுறான், பொஞ்சாதிக்கே பயப்படுறான், சோறு தராமல் போயிடுவாளோ அப்படின்னு. அந்த அளவுக்கு இன்னைக்கு நம் நிலைமை போய்விட்டது என்றால் அல்லாஹ்வுடைய பயம் குறைந்ததுனால தான். ஆனால் பயப்படக்கூடிய பொருளெல்லாம் பயப்படாதவர்களாக வாழ்ந்தார்கள் என்றால் அவர்கள் மனிதர்கள் அல்ல, மாமனிதர்கள், புனிதர்கள், மேதைகள். எத்தனை பேர்னாலும் அவங்களுக்கு சொல்லலாம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் உள்ளவர்களாக நம்மை ஆக்கியருள் புரிவானாக.